இளவரசி
இல்ல இல்ல, டாக்டர் வைக்கிறது
இல்லாம இந்த சப்போர்ட்
மூணையும் ஒன்றா வச்சுட்டு இருக்கேன்.
நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. பேக் சப்போர்ட்.
இந்த ஃப்ரண்ட் சப்போர்ட் இல்லை.
உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி முக்குலராய் வாசமாய் நின்றானாகி தேவாதி தேவர் முதலுமாகி செழுஞ்சுடராய் செங்கதிகள் நின்றவாறே. ஏகம்பத்து எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுடையானாய் போற்றி போற்றி. செல்வ நெடுமாடம் சென்று சேனோங்கி செல்வ மதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்வினை குற்றம் வளர்கின்ற செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே. ஏகம்பத்து எந்தாய் போற்றி, பாகம் செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே.
பிடிக்காதீங்க. இப்படி வேணாலும் கை வச்சுக்கோங்க. அமுக்குனீங்கன்னா முந்தும்.
இங்கே தான் இருக்கும் ஃபுல்லா.
வரலாற்றின் சிறப்பு ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. காண கிடைக்காத நிகழ்ச்சி இது.
லைவா?
ஆமாம்.
கூட்டம் போடுறதுக்கு முன்னாடி இந்த சோழ மண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு உழவர்கள் நல அறக்கட்டளை கும்பகோணம் அமைப்பின் சார்பில் இந்த மண்ணை காப்பதற்காக தன் முழு வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டுள்ள நம்மாழ்வாரை ஒரு நல்ல உயர்ந்த எண்ணத்தோடு பல்வேறு பொறுப்புகளில் பல பேர் பல தொழிலில் இருந்தாலும் இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த நினைவை போற்றும் வகையில் இதை ஏற்பாடு செய்த அத்தனை பேருக்கும் முதல் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு நம்மாழ்வாரை இந்த நல்ல நாளில் நினைவு கூர்ந்து அவரது கோட்பாடுகளை பின்பற்றுவோம்.
கொடுங்க, நான் எடுக்கிறேன். நீங்க
பல்வேறு பாரம்பரிய நெல் ரகங்களை இந்த உலகிற்கு மீட்டுக் கொடுத்த நெல் ஜெயராமன் அவர்களுடைய.
நீங்க போடுங்க இளவரசர்.
இதோ வரேன் சார், வரேன்.
ராஜேந்திரன் sir,
ஆ, வர வர போடலாம்.
madam, doctor madam. நீங்க போட்டுக்கிறோம். நீங்க தான் அச்சப்படாத ஆளு, எல்லாத்தையும் வெளிப்படுத்து.
சாருங்க, எல்லாரும் கைது.
இல்லை, யார் யார் வரணும் வாங்க. ஓகேவா? இது எடுக்கல போல இருக்குது. போட்டோகிராஃபர் நீ எடுக்கல.
தக்கு தரி கிட்ட தக்க த தி தோ ந தக்கு தரி கிட்ட தக்க தக்க தி தோ ந தக்கு தரி கிட்ட தக்க த தி தோ ந தக்கு தரி கிட்ட தக்க தக்க தி தோ ந தக்கு தரி.
நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய நோக்கம் என்னன்னா, பொதுமக்கள்கிட்ட இயற்கையாக உற்பத்தி செய்யக்கூடிய வேளாண் விளைபொருட்களை காட்சிப்படுத்துதல், அப்புறம் அவங்கள அதை வாங்கி அவங்க வீட்டுக்கு உபயோகப்படுத்த செய்தல். பள்ளி
வாய்ப்பை இன்றைக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். இதே ஒரு 10 வருஷம் முன்னாடி 13ல நம்மாழ்வார் எங்கள் ரோட்டரி சங்கத்தோட இதே போன்ற ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில 2012வது வருஷம் நினைக்கிறேன். ஆமா, 12 இல்ல 13, 2013ல நம்மாழ்வார் இங்க வந்திருக்காரு. மண்டபம்ல அது வச்சது எங்கன்னா காஞ்சிபுரம் கைத்தாப்புல ஜெனரல் ஹாலுக்கு வந்திருக்காரு. நம்மாழ்வார் வந்து இதே போல உரையை நிகழ்த்தியிருக்காரு. நஞ்சில்லா உணவு படைப்போம்னு சொல்லுவார் அடிக்கடி. அதை நான்
வேளாண் திருவிழாவிற்கு வருகை புரிந்துள்ள நம்முடைய அந்த வேளாண் ஸ்டால்களை திறந்து வைத்து அமர்ந்துள்ள கும்பகோணம் ரோட்டரி சங்கத்தினுடைய ரோட்டரி மாவட்டம் 298 முன்னாள் ராஜேந்திரன் அவர்களே, நம்முடைய தலைவர் ரோட்டரியன் VC Bhaskar அவர்களே, கும்பகோணத்தில் நடத்த வேண்டும் என்று அந்த வேளாண் கூட்டமைப்பினரிடம் தெரிவிக்கையில் கும்பகோணம் நகர் மத்திய பகுதியிலே எல்லாரும் வந்து சென்ற வகையில் இந்த பாலாஜி மகாலை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு கூடுதலான உதவிகள் தேவை ஏற்பட்டால் நம்முடைய கும்பகோணம் ரோட்டரி சங்கத்தினுடைய தலைவரை செய்ய சொல்கிறேன் என்று சொல்லி அவரிடம் தெரிவித்து அவரும்.
அதை தவிர வந்துட்டு அந்த மதிப்பு கூட்டுதல் பொருட்கள்லாம் எப்படி செய்யணுங்கிறதுக்கும் திரு பவானி கேசவராஜ் மேடம் தான் வந்துட்டு சொல்லிக் கொடுத்தாங்க என் மனைவிக்கு. என் மனைவியால் இன்றைக்கி வர முடியல, அவங்க சார்பாக நான் இங்கே வந்திருக்கேன். இதில் வந்துட்டு அதாவது ஆரம்ப
வக்கீல் மோகன சுந்தரம் அவருக்கு சோழ மண்டல கூட்டமைப்பின் தலைவர் திரு லயன் ராஜேந்திரன் அவர்கள் இந்த பொன்னாடையை போர்த்துவார்கள்.
அடுத்ததாக ரோட்டரி சங்கத்தை சேர்ந்த இயக்குனர் சிறப்பு திட்ட வேளாண்மை திருவிழாவுக்காக ஒரு சிறப்பு திட்ட இயக்குனரை வந்து நியமிச்சிருக்காங்க போல இருக்கு. பத்திரிகையில் அப்படி தான் போட சொன்னாங்க. ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்களை வருக வருக என்று சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பின் சார்பாக அன்போடு வரவேற்கிறேன். அடுத்து இது வந்து ஒரு முதல் அமர்வு. என்ன விவசாயிகள் நெடுந்தொலைவிலிருந்து வந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதற்காக முதல் அமர்வு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அமர்வில் அடுத்ததாக
இந்த வண்டி யாருன்னு கேட்டு கொஞ்சம் எடுக்க சொல்லுங்க.
TN 63 BA 3808 இந்த வண்டி யாருன்னு கேட்டு.
உழந்து உழவே தலை, உழுதுண்டு வாழ்வதே சிறந்த வாழ்க்கை.
இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் எண்ணரும் பெரும் நாடு, கனியும் கிழங்கும் தானியங்களும் கனத்திரு நாடு என் பாரம்பரிய பாரத திருநாடு. 10-12 தென்னை மரம் பக்கத்திலே வேண்டும், நல்ல முத்து சுடர் போல நிலவொளி முன்பு வர வேண்டும், அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும் என்ற சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாயிலம் தென்றல் வர வேண்டும். இந்த பெருமைகளுக்கெல்லாம் சிறப்புடையது எந்தன் சோழ நாடு. நெல்லின்றே உணவில்லை, உணவின்றே உயிரில்லை, உயிரின்றே உலகமில்லை, உலகமின்றே உலகாலும் மன்னனில்லை, எல்லாம் நெல்லுக்குள் அடக்கம். திரு ஔவையார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நெல் இல்லைன்னா யாருமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நெல்லோட பெருமையை எந்த அளவுக்கு ஆதி காலத்திலே ஔவையார் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த குறள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மாற்றாரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் எனும் வாக்கிற்கு இணங்க வேளாண்மை நமது முக்கிய பாரம்பரியம். உழந்தும் உழவே தலை.
கலாநிதி மாறன் கல்யாணம் பண்ணது காவேரிங்கிறவங்கள. அவர் சொன்னா கலைஞர் இனிமே நமக்கு காவேரி தமிழ்நாடு வந்துச்சு. கவனம் இல்லை தண்ணி.
வருக வருக என்று வரவேற்று இந்த இனிய நிகழ்விலே சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கும் எங்கள் அன்பு ஐயா பிரிட்டோராஜ் ஐயா அவர்களையும், மேடையிலே அமர்ந்திருக்கும் திரு ராஜீவ் அவர்களையும்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் பிரிட்டோராஜுங்க. நான் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை தலைமை செயலகத்தில் உதவி செயற்பொறியாளராக பணிபுரிஞ்சிட்ருக்கேன்.
இது இரண்டாவது கூட்டம். இந்த சோழமண்டல இயற்கை விவசாய கூட்டமைப்போட இரண்டாவது கூட்டத்திற்கு என்னை அழைச்ச உடனே.
இந்த அருமையான காலை வேளையில் சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு சார்பாக இங்கு நடைபெற்று கொண்டிருக்கும் இரண்டாம் ஆண்டு இயற்கை வேளாண் திருவிழாவிற்கு வருகை புரிந்து இதற்கு முன் தொழில்நுட்ப உரையாற்றியுள்ள பிரிட்டோராஜ் அவர்களுக்கும், மேலும் இந்நிகழ்ச்சியை அருமையாக அனைத்து வகையிலும், அதாவது ஒரு புறம் பார்த்தீங்கன்னாக்க பொருட்காட்சி அமைத்து விவசாயிகளுடைய உற்பத்தி பொருட்களை காட்சிப்படுத்தி இவ்வரங்கினை எவ்வித கட்டணமின்றி நிகழ்ச்சியினை அனைத்து இயற்கை விவசாயிகளும் பயன்பெறும் வகையில் நிதியுதவியும் பல்வேறு வகையில் உதவிகளை வழங்கிய கும்பகோணம் ரோட்டரி.
முக்கியத்துவம் கொடுங்கள். சிலோன்லேருந்து ஒரு பொருள் எனக்கு என்னை அடித்தொட்டி வரக்கூடிய நிறைய பிள்ளைகளில் சிலோன்லேருந்து ஒரு இஸ்லாமிய பிள்ளை தான் ஃபாசில்னு எனக்கு ஒரு பொருள் அனுப்பிச்சார். ஐயா இதை நீங்கள் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு 200 மில்லி பாட்டில் வச்சுருக்கேன். அதை காட்டுறதுக்காக வச்சுருக்கேன், நான் பிரிக்க மாட்டேன். சிலோன்லேருந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி அனுப்பிச்சார் 2 பாட்டில். அதை பிரிக்கிறப்ப பாட்டில் பார்த்தோன்னா ஏதோ சரக்கு கிரக்கு அடிச்சிட்டார் போல இருக்குன்னு நான் பயந்து போய் அதை எடுத்து பார்க்குறேன். அது விலை, அதில் சிலோன் மதிப்பு 1900 ரூபா.
கூட்டமைப்பு மற்றும் கும்பகோணம் ரோட்டரி சங்கம் ரெண்டும் இணைந்து நடத்தும் இந்த நிகழ்ச்சிக்கு ரொம்ப பக்கபலமாக பாலமாக இருந்து இங்கே செயல்பட்டு வருகிற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா லயன் ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கும், ஐயா Pasumai Saral எட்வின் ஐயா அவர்களுக்கும், மற்றுமுள்ள சபையில் இங்கே அமர்ந்திருக்கும்.
ஆ சரி, ஆ பார்ப்போம். ஆ பார்ப்போம். ஆ.